அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். கொக்கட்டிச்சோலை பிரம்மகுமார் ராஜயோக நிலையத்தினால் நடத்தப்படுகின்ற மகா சிவராத்திரியின் மகிமையும் விவாத அரங்கும் என்ற தொனிப்பொருளில் மேற்கு வலயத்திலே காணப்படுகின்ற அனைத்து பாடசாலைகளில், குறிப்பாக உயர்தர பாடசாலைகளில் இந்த விவாத போட்டியானது இடம்பெறுகின்றன. அந்த வகையில் இன்று பாவக்கொடிச்சேனை, முதலைக்குடா, கொத்தியாபுல, கண்டாங்குடா போன்ற 4 பிரதேசங்களிலிருந்து உயர்தர பாடசாலை மாணவர்கள் இன்று வருகை தந்துள்ளார்கள். ஸோ அவர்களை இந்த இடத்தில் இந்த காலை பொழுதில் வருக வருக என வரவேற்று அவர்களை மகிழ்விக்கின்றோம். அத்துடன் இந்த விவாத அரங்கினை சிறப்பாகவும் சரியான முறையில் மேற்கொள்வதற்காக வருகை தந்திருக்கின்ற மிஸ்ஸஸ் கிருஷ்ணவேணி சண்முகநாதன், ஓய்வு பெற்ற சிரேஷ்ட ஆசிரியர். இவர்கள் பல தேசிய அளவில் பல விவாத முறைகளை கலந்து கொண்டு அனுபவங்கள் நிறைய இருக்கின்றன. ஸோ அவர்களை இந்த பிரம்மகுமார் ராஜன் நிலையத்தின் சார்பாக வரவேற்கின்றோம். அதே போன்று சகோதரி சசிகலா பாலமுருகன் அவர்கள் ஓய்வு பெற்ற ஆசிரியர். இவர்களும் பல நிகழ்ச்சிகளில் பல அனுபவங்களை பெற்ற ஒரு ஆளுமை மிக்கவர். இவர்களும் நம்முடன் இணைந்திருப்பது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். ஸோ அவர்களை வருக வருக வரவேற்கின்றோம். அதே போன்று கோமலேஸ்வரி பஞ்சாட்சரம் அவர்களும் ஓய்வு பெற்ற சிரேஷ்ட ஆசிரியர். தமிழ் மற்றும் இந்தி நாகரிக பாடங்களில் பண்டித்தியம் பெற்றவர்கள். ஸோ உங்களுக்காக உங்களுடைய விவாத அணியினை சரியான முறையில் திட்டமிட்டு புள்ளி வழங்குவதற்காக வந்திருக்காங்க. ஸோ அவர்களை மீண்டும் ஒரு முறை வருக வர வரவேற்று இந்த முதல் அணியில் பாடசாலையாக பாவக்கொடிச்சேனை மற்றும் கண்ணங்குடா மகாவித்திய மாணவர்கள் பங்கு பெற்றிருக்கிறார்கள்.
என்னோட இந்த நண்பர்களும் என்னோட உடன் கடமையாற்றியவர்களும் ஆகிய எங்களது ஆசிரியர் 2 பேர் நடுவர்களாக இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களையும் அன்போடு இந்த இனிய காலை பொழுதிலே நான் வரவேற்கின்றேன். இதே வேளையில இன்றைக்கு நீங்க 2 தலைப்பின் கீழே இந்த டிபேட்டை செய்து, அதாவது இந்த விவாதத்துக்கு வந்திருக்கிறீங்க. ஏற்கனவே நான் சொன்ன விஷயம்தான், ஒவ்வொருவருக்கும் 3 நிமிடங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதே வேளையில தொகுப்புரைக்கு 2 நிமிடங்கள், மொத்தமாக உங்களுக்கு ஒரு குழுவுக்கு 11 நிமிடங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. நீங்க இந்த பார்த்து வாசிக்க இயலாத ஒன்றையும் இயல்பாக நீங்க பாயிண்ட்ஸ் எடுத்தா வெட்டுற நேரங்கள்ல எடுத்ததை சொல்லலாம். ஆனா பாடமாக்கி அப்படி கொண்டு வந்திருக்க வேணும். அதை பார்த்து பார்த்து வாசிச்சா அது உங்களோட சுயமான அறிவாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே நீங்க படிச்சுட்டு வந்துதான் அதுகளை செய்ய வேணும். அடுத்த விடயம் என்னன்னு சொன்னா, இந்த தலைவர் தலைமையுரையோடு சேர்த்து இந்த பாயிண்ட்ஸுகளை முன்வைப்பார். அதுக்கு பிறகு அடுத்த எதிரணி தலைவர் அந்த பாயிண்ட்ஸுகளை வெட்டலாம், மேலும் அவருடைய பாயிண்ட்ஸுகளையும் வைக்கலாம், முன்வைக்கலாம். அப்ப நீங்க ஒவ்வொரு தலைவரை தவிர்த்த மற்ற 2 பேருக்கும் கூடுதலான வேலை என்னன்னா, எதிரணி முன்வைக்கிற அந்த வாதமடையில் அவங்க வைக்கின்ற கருத்துக்களை வெட்டுறது, வெட்டி அதை இல்லாம ஆக்கும். இல்லாம ஆக்கக்குள்ள உங்களுக்கு அந்த புள்ளிகளை நாங்கள் போட்டுக்கொண்டு வரோம். அதுதான் அந்த வாதத்திறன் என்று சொல்றது. என்னத்தை சொன்னாலும் பொய்யோ சரியோ வெட்ட வேணும், வெட்டுறது தான் இது. இதுதான் உண்மையான முடிவு என்று வாதத்தில் ஒன்றுமே இல்லை. அதை நடத்துகிற ஆக்கள கட்டித்தனத்தால ஒரு பாயிண்ட்ஸுகளும் முன்வைக்கப்படும். அடுத்தது நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி தலைவர் மீண்டும் தொகுப்புரை செய்வார். அந்த தொகுப்புரை செய்யும் பொழுது அநேகமாக நாங்கள் கணக்கு டிபேட்டில் கலந்து கொண்டிருக்கிறோம். அந்த தொகுப்புரை செய்யும்போது தொகுப்பு மட்டும்தான் செய்யணும். எங்களோட எதிரணி வச்ச பாயிண்ட்ஸுகளை தொகுப்புரையில் வெட்டுறது. தன்னுடைய அணி முன் வச்ச கருத்துக்களை தொகுத்து சொல்றதுக்கு பேர் தான் தொகுப்புரை. தொகுப்புரை அதையும் கவனத்தில் கொண்டு நீங்கள் இந்த போட்டியில் இந்த ஸ்டாப் வாட்ச் இந்த நிறுத்த கடிகாரத்தை அடிக்கின்ற வேளையில் உங்களுக்குரிய டைம் முடிஞ்சு. ஆனால் அதுக்காக நீங்கள் அவதிப்படாமல் உங்களோட முடிவை சொல்லி அமரலாம். அதுக்கு பிறகு நீண்ட நேரம் கதைக்க உங்களுக்கு ரைட் அந்த உரிமை இல்லை. அந்த உங்களுக்கு தரப்பட்ட 3 நிமிடங்களுக்குள்ள உங்களோட வாதத்திறனால முன் வச்சு கொள்ள வேணும். உதாரணங்கள் எல்லாம் காட்டுகின்ற வேளையில சரியான பொருத்தமான உதாரணங்களை சொல்ல வேணும். எங்கேயும் எடுத்து நீங்கள் சொல்லலாம், ப்ரிப்பேர்டாக வந்திருப்பீங்க. ஆகவே ஒரு நல்ல விவாதத்தை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் உங்கள்கிட்ட இருந்து. ஒரு எல்லாரையும் மகிழ்விக்கிற ஒரு விவாதமாக உங்களோட விவாதம் அமைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு நான் விடைபெறுகின்றேன். இனி நீங்கள் தொடரலாம்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என வாதாடும் நக்கீரர் பரம்பரையில் வந்தெழுந்த நடுவர் குழாங்களுக்கும் இன்றைய தினத்தில் எங்களுடன் போட்டியிட வந்திருக்கும் எதிரணியினருக்கும் ஏனைய மாணவ மாணவர்களுக்கும் எனது காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு எனது வாதத்தை ஆரம்பிக்கின்றேன். அந்த வகையில் எங்களுக்கு தரப்பட்ட தலைப்பு சிறுபராயத்திலிருந்தே விழுமிய கல்வி அவசியம் என்பதாகும். ஆஹா, அருமையான தலைப்பு. தற்கால சவாலான உலகத்தில் ஏற்ற தலைப்பு. விழுமியம் என்றது என்ன? விழுமியம் எனப்படுவது என்னன்னு சொன்னா, ஒரு மனிதனாக பிறந்த ஒருவர் வந்து தன்னுடைய வாழ்வை வந்து மேம்படுத்திக் கொள்றதுக்காக கடைபிடிக்கப்பட வேண்டிய வாழ்க்கை பண்புகள் தான் விழுமியம். அப்படிப்பட்ட விழுமிய பண்புகள் வந்து நன்றி மறவாமை, பெரியோரை கனம் பண்றது, உண்மை பேசுதல், விட்டு கொடுத்தல், சகிப்புத்தன்மை என்றது. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று சொல்லுது உலக பொதுமறை. அதாவது ஒழுக்கம் என்றது வந்து எமது உயிரை விட மேன்மையானதாக போற்றி பாதுகாக்கப்பட வேண்டியது. இப்படிப்பட்ட ஒரு விழுமிய பண்பு வந்து ஒரு மனிதனை வந்து மனிதன் என்று சொல்லி அடையாளப்படுத்துறது தான் இந்த விழுமிய பண்பு. இந்த விழுமிய பண்பானது வந்து ஒரு குழந்தை வந்து பிறந்தது முதல், அதாவது சிறுபராயத்திலிருந்தே வந்து அந்த குழந்தைக்கு வந்து புகட்டப்பட வேண்டியது அவசியம். ஒரு தாய் வந்து தன்னை குழந்தைக்கு வந்து நிலாச்சோறு ஊட்டுகின்ற போதே தன்னை விழுமிய பண்பை வந்து சொல்லிக் கொடுக்குது. தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் என்று சொல்லுவாங்க. ஒரு பிள்ளைக்கு வந்து சிறுபராயத்திலிருந்தே சொல்லிக் கொடுக்கின்ற விழுமிய பண்பு தான் அது வளர்ந்து பெரியவனாகியும் அது வந்து பழக்கப்படுது. குடும்பத்திலிருந்து அடுத்த கட்டமா ஒரு குழந்தை வந்து பிறந்து குடும்பத்திலிருந்து அடுத்த கட்டமா வந்து பாடசாலைக்கு போகுது. அப்ப இது குடும்பத்துல வந்து பழக்கப்பட்ட அந்த விழுமிய பண்பு தான் பாடசாலையிலையும் போய் அது வந்து பின்பற்றுது. ஆகவே ஒரு குழந்தைக்கு வந்து விழுமிய பண்புன்றது ஒரு குடும்பத்துல அது சிறுபராயத்திலிருந்து வந்து புகட்டப்பட வேண்டியது அவசியம் என்பதே எங்களுடைய வாதமாகும்.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்டினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு எனும் வள்ளுவனின் வாக்கிற்கிணங்க உண்மை பொருளறிந்து நடுநிலை தீர்ப்பு வழங்க வந்திருக்கும் நடுவர் அவர்களே மற்றும் எங்களுடன் போட்டியிட காத்துக் கொண்டிருக்கும் போட்டியாளர்களே மற்றும் மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது இந்நேர வணக்கங்கள். நடுவர் அவர்களே, நாங்கள் மாணவர்களுக்கான விழுமிய கல்வியானது இயல்பாகவே இளம் பருவத்திலிருந்து சூழ்நிலைகளால் புகட்டப்படுகின்றன எனும் தலைப்பில் வாதாட வந்துள்ளோம். விழுமியம் எனப்படுவது நடுவர் அவர்களே நற்பண்புகள், நல்ல பழக்க வழக்கங்களை குறிப்பிடுவதாகும். நல்ல பழக்க வழக்கங்களாக நன்றி மறவாமை, விட்டுக் கொடுப்பு, பொறுமை, அன்பு, நட்பு என பல தமிழர் பண்பாட்டில் உள்ளன. அதில் நன்றி மறவாமை பண்பானது ஒருவர் செய்த உதவியை மறக்காமல் இருப்பதையே குறிக்கிறது. அவர்கள் செய்த உதவியை மறக்காமல் இருப்பதற்கு கல்வி கற்றுத்தான் தெரிய வேண்டுமா? அது சமூக சூழ்நிலைகளாலேயே இயல்பாகவே புகட்டப்படுகின்றன. மற்றவர்களுக்கு மதிப்பளித்தல் என்பது இன்னொருவரை நாம் மதிக்கும் திறனை குறிக்கிறது. மற்றவர்களுக்கு மதிப்பளிக்க பாடசாலையில் தான் கற்றுக் கொடுக்க வேண்டுமா? ஏன் அது சமூக சூழ்நிலைகளிலிருந்தே இயல்பாகவே புகட்டப்பட வேண்டும். இதற்கு கல்வியே அவசியமில்லை. விழுமிய பண்புகளில் சிறந்ததாக கருதப்படுவது நடுவர் அவர்களே விருந்தோம்பல் பண்பாகும். இன்னொருவருக்கு கொடுத்து உண்பதற்கு கல்வியில் பாடசாலையில் தான் சொல்லித்தர வேண்டுமா? ஏன் பாடசாலையில் இன்னொருவர் கொடுத்து உண்பதில்லையா? அப்பாடசாலையில் மாணவர்கள் பெற்றோர்களின் அரவணைப்புடனேயே வருகின்றனர். பெற்றோர்கள் தான் சொல்லிக் கொடுக்கிறார்கள் அம்மாணவர்களுக்கு இன்னொருவருக்கு கொடுத்துண்பதற்கு. நடுவர் அவர்களே, அன்பு எனப்படும் விழுமிய பண்பு பாடசாலையில் கற்பிக்கப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பெற்றோர்கள் தம் பிள்ளைகளை அன்புடன் பார்க்கவில்லையா? பாடசாலையில் அவ் அன்பு இருந்தாலும் பெற்றோர்கள் தான் அப்பிள்ளைகளுக்கு தனது அன்பை கற்றுக் கொடுக்கிறார்கள். பொறுமை எனப்படுவது இன்னொருவர் கூறுவதை பொறுமையுடன் இருந்து கேட்பதே ஆகும். அப்பொறுமையை நாம் வீட்டில் கடைபிடிக்கவில்லையா? பாடசாலையில் கடைபிடிக்கிறோம், ஆனால் பாடசாலையில் அது கற்பிக்கப்படவில்லை. நட்பானது நண்பர்களுக்கான இடையிலும் பெற்றோர்களுக்கான இடையிலும் இருக்கும் அன்பாகும், நட்பாகும். அந்த நட்பை ஏன் கல்வியில் புகட்டப்பட வேண்டும்? பாடசாலையிலும் புகட்டப்பட வேண்டும்? சமூகத்திலேயே நட்பு புகட்டப்படுகிறது. இன்னொருவர் மத்தியில் நட்பை நாம் பார்க்கவில்லையா?
என் எதிரணியினர் விட்டு சென்றதை அடுத்து நான் தொட்டுச் செல்கிறேன். அவர்கள் கேட்டார்கள், சூழ்நிலைகளே மாணவர்களுக்கு விழுமிய பண்புகளை புகட்டுகின்றது என்று. அவ்வாறு சூழ்நிலை விழுமிய பண்புகளை புகட்டுகின்றது என்றால் ஏன் சமூகத்தில் சீர்கேடான விடயங்கள் இடம்பெறுகின்றன? பாலியல் துஷ்பிரயோகங்கள், போதைப் பொருட்களுக்கு அடிமையாகுதல் போன்ற விடயங்கள் ஏன் இடம்பெறுகின்றன? ஆனால் பாடசாலையிலே விழுமிய பண்புகளை கற்று வரும் மாணவன் ஒருத்தன் இவ்வாறான விடயங்களில் ஈடுபட மாட்டான். பாடசாலையானது மாணவர்களுக்கு எவ்வாறு சமூகத்தில் இருக்க வேண்டும், எவ்வாறு நடத்தைகளை ஒழுங்காக இருக்க வேண்டும் என்பதனை புகட்டுகின்றது. சிறு குழந்தை என்பது களிமண்ணினை போன்றது. குழந்தையை சிறு பராயத்திலிருந்தே வளைத்து நெளித்து ஒரு சிற்பமாக தாய் அமைக்கின்றாள். ஆனால் அதனை முழுநிதியில் செய்ய இயலுமா? அதே போன்றே ஒரு மாணவனுக்கு சிறு பராயத்திலிருந்தே பாடசாலையானது விழுமிய பண்புகளை கற்பிக்கின்றது. அது மாணவர்களுக்கு மிகவும் அவசியமான ஒன்றாகவும் கருதப்படுகின்றது. தொட்டில் பழக்கம் சுடுகாடு மற்றும் ஒருவன் சமூகத்தில் சிறு பராயத்திலிருந்தே விரும்பிய பண்புகளை அறிந்து அதன்படி வளரும் குழந்தைகள் சமூகத்தில் ஒரு நட்பிரஜையாகவும் எதிர்காலத்தில் ஒரு சிறந்த தலைவனாகவும் ஆகின்றார்கள். அவ்வாறான விழுமிய பண்புகளை பாடசாலையிலிருந்தே கற்றுக்கொள்ள முடிகின்றது. சிறுவர்கள் எப்பொழுதும் பெற்றோர்களிடம் தங்கி வாழ மாட்டார்கள். பெற்றோர்களுக்கு அடுத்து இந்த பரந்துபட்ட உலகத்தில் அவர்களுக்கு நட்பழக்கங்களை போதிக்கும் இடம் பாடசாலையாகின்றது. பாடசாலை கல்வியானது கல்வி மாத்திரமல்லாமல் இச்சமூகத்தில் அவன் எவ்வாறு வாழ வேண்டும் என்ற விரும்பிய பண்புகளையும் அவனுக்கு எடுத்து காட்டுகின்றது. ஒரு தாய் சிறு குழந்தைக்கு உணவூட்டும் போதே அதன் ஊடாக விழுமிய பண்புகள், பெரியோர்களை மதிக்க வேண்டும் என்ற நற்பண்புகள் போன்றவற்றையும் சேர்த்து ஊட்டுகின்றாள். அதை போலவே பாடசாலை கல்வியானது கல்வியுடன் இணைந்து விழுமிய பண்புகள், சமூகத்தை எவ்வாறு நிர்வகிக்க வேண்டும் என்ற பண்புகளையும் எடுத்துக் கொடுக்கின்றது. ஆகவே சூழ்நிலைகள் என்பது ஒருபோதும் ஒருவனுக்கு விழுமிய பண்புகளை வழங்கும் என்பதனை நான் முழுமையாக நிராகரிக்கின்றேன். பாடசாலையின் மூலமாக மாத்திரமே அவனால் விழுமிய பண்புகளை பெற்றுக்கொள்ள முடிகின்றது. மாணவர்கள் பெற்றோர்களுக்கு அடுத்து வளருவது ஆசிரியர்களிடமிருந்து. அவ்வாறான ஆசிரியர்களே விழுமிய பண்புகளை அவர்களுக்கு புகட்டுகின்றார்கள். அவ்வாறு ஆசிரியர்களிடம் விழுமிய பண்புகளை கற்று வருபவன் ஒருபோதும் தவறான செயல்களில் ஈடுபட மாட்டான். சமூக சீர்கேடான விடயங்களிலும் ஈடுபட மாட்டான். தற்காலத்தில் கல்வி கற்காமல் இருப்பவர்கள் நிலைமைகளை நாம் பார்க்கக்கூடியதாக உள்ளது. அவர்களாலேயே சமூகம் சீர்கேடான நிலைக்கு சென்று கொண்டிருக்கின்றது.
நடுவர் அவர்களே, கல்வி கற்ற அனைவரும் விழுமியத்துடனாயிருக்கிறார்கள்.
இல்லை, பாடசாலை சென்று கொண்டிருப்பவர்கள் கூட போதைப் பொருள் எனும் கெட்ட பழக்கத்திற்கு உள்ளாகின்றனர். இது எமது காது குளிர நாம் ஒவ்வொரு நாளும் கேட்டு வரும் ஒரு செய்தியாகும். பாடசாலை சென்று கொண்டிருப்பவர்களே அதிகமாக போதைப் பொருளுக்கு அடிமையாகின்றனர். நடுவர் அவர்களே, கல்வி கற்ற சமூகத்திலேயேதான் போதைப் பொருள் பாவனை அதிகமாக காணப்படுகிறது. சூழ்நிலைகளால் பேணப்பட்டு வரும் விழுமியங்களை புதிய கல்வி முறை எனும் பல கல்வி முறைகளை புகுத்தி நமது சூழ்நிலைகளால் புகட்டப்பட்டு வருகின்ற விழுமியங்களை சீர்குலைய செய்கின்றனர். உதாரணமாக அடைவு மட்டத்தை நோக்கியே இன்றைய கல்வி முறை காணப்படுகிறது. விழுமியத்தை போதிப்பதற்கு பாடசாலையில் இரண்டாவது நிலையே அளிக்கப்படுகிறது. இங்கு எங்கு நடுவர் அவர்களே விழுமியத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது? இன்றைய கல்வி முறையில் ஆரம்ப கல்வி மாணவர்களுக்கு விழுமியத்தை போதிப்பதற்கு முக்கியத்துவம் வழங்காத தன்மை காணப்படுகிறது. உதாரணமாக தரம் 5 புலமை பரீட்சைக்கு தோற்றவிருக்கும் நிலையில் ஆரம்ப கல்வி முறை காணப்படுவதால் பாடங்கள், சமய பாடங்கள் புகுத்தப்படாமல் இருப்பதை அவதானிக்கலாம். எனவே ஆரம்ப கல்வியிலேயே புகுத்தப்படாத விழுமியத்தை மாணவர்களுக்கு சூழ்நிலைகளை கற்றுத் தருகின்றன என்பதை இவ்விடத்தில் யாரும் மறுக்க முடியாத உண்மை. எமது எதிரணி நண்பர் கூறியிருந்தார், பாடசாலை செல்பவர்கள் தவறவிடவில்லையாம். அப்போது அங்கு தவறவிடவில்லையாம். பாடசாலை செல்பவர்களும் கெட்ட பழக்கத்திற்கு உள்ளாகின்றனர். ஆரம்ப காலங்களில் எங்கு நடுவர் அவர்களே பாடசாலை காணப்பட்டது? அவர்கள் விழுமியத்துடன் இருக்கவில்லையா? விழுமியத்துடனே இருந்தார்கள். ஒருவருக்கு மரியாதை கொடுப்பது, தியாக உணர்வு, பொறுமை, அன்பு, சகிப்புத்தன்மை, இவ்வாறான விழுமியங்களை நாம் பாடசாலை சென்றுதான் கற்க வேண்டுமா நடுவர் அவர்களே? இல்லை. விடிய விடிய கண்முழித்து படித்து பாட புத்தகத்தை படிக்க வேண்டுமா? இதற்கெல்லாம் தேவையில்லை. எமது சமூக சூழ்நிலைகள், நமது குடும்ப உறவுகளே இவற்றையெல்லாம் கற்றுத்தருகின்றன ஆரம்பத்தில். மேலும் கல்வி கற்றுக்கொண்ட அனைவரும் தவறுகள் செய்யாமல் இல்லை நடுவர் அவர்களே. இதற்கு எடுத்துக்காட்டாக ஹிட்லர், இடியாமீன் போன்றவர்களை குறிப்பிடலாம். இடியாமீனை எடுத்துக்கொண்டால் அவர் எவ்வளவு படித்திருந்தாலும் இரண்டே இரண்டு விடயங்கள் அவருக்கு தெரியாதா? அங்கு எங்கு நடுவர் அவர்களை விழுமியம் காணப்படுகிறது? ஹிட்லர் ஜனாதிபதி ஒரு நாட்டில், அவரை படித்த படிப்பிற்கு ஒரு ஜனாதிபதியானவர் எவ்வளவு முக்கியமாக இருந்திருப்பார். அவர் பல ஜூதர்களை கொன்று குவித்தார் நடுவர் அவர்களே. இங்கு எங்கு விழுமியம் காணப்படுகிறது?
நடுவர் அவர்களே, எம்முடைய தலைப்பானது இளம்பராயத்திலிருந்தே மாணவர்களுக்கு பாடசாலையில் விழுமிய கல்வியானது புகட்டப்பட வேண்டும் என்பதே ஆகும். நம்முடைய எதிர்த்தரப்புவாதிகள் முன்வைத்திருந்த ஒரு கருத்து, பாடசாலைக்கு செல்லவில்லை என்றால் பாடசாலைக்கு சென்றால்தான் விழுமிய கல்வியை பெற்றுக்கொள்ள முடியுமா என்று கேட்டிருந்தார். ஆமாம், ஆம், பாடசாலைக்கு சென்றால் மாத்திரமே நம்மால் விழுமிய கல்வியை ஒழுங்கான முறையிலே நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு பாடலை இங்கு கொண்டு வருகின்றேன். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே. அதாவது இந்த மண் தாயினுடைய கருவறையிலே இருக்கின்ற குழந்தை மற்றும் மண்ணிலே பிறக்கின்ற குழந்தையானது எப்போதும் அனைத்து குழந்தைகளுமே நல்ல குழந்தைகளாகத்தான் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் எதிர்காலத்தில் ஒரு நல்ல பிரஜையாக வருவதற்கு அன்னையினுடைய வளர்ப்பே காரணமாக அமைகின்றது. ஒரு அன்னையானவள் தன்னுடைய குழந்தையை சிறு பராயத்திலிருந்தே ஒழுங்கான முறையில் நல்ல விழுமிய கருத்துக்களை சொல்லி வளர்த்தால் மாத்திரமே எதிர்காலத்தில் அவன் நல்ல பிரஜையாக வர முடியும். அதே போலதான் ஒரு நல்ல பிரஜையாக எதிர்காலத்தில் வர வேண்டுமாக இருந்தால் பாடசாலையில் கட்டாயமாக இந்த விழுமிய கல்வியானது புகட்டப்பட வேண்டும். நம்முடைய நடுவர் அவர்களே, எதிர்த்தரப்புவாதி முன்வைத்திருந்தார், ஹிட்லர் என்பவர் படிக்கவே இல்லை, அவருக்கு ஓவியங்கள் சிற்பங்கள் வரையத்தான் தெரியும். இளம் பராயத்திலிருந்து விழுமிய கல்வியை தனது குடும்பத்திலோ பாடசாலையிலோ ஒரு மாணவன் பெற்றுக் கொள்ளவில்லை ஆயின் அவன் ஆசிரியருக்கே எதிர்த்து பேசக்கூடியவனாக எதிர்காலத்தில் வருகின்றான். ஆகவே நம்முடைய சமூகத்தை எடுத்து பார்த்தால் சமூகத்திலே பல சீர்கேடுகள், அதாவது பாலியல் துஷ்பிரயோகங்கள் மற்றும் இந்த போதைப்பொருள் பாவனைகள் நடைபெற்று வருகின்றது. இந்த போதைப்பொருள் பாவனைகள் அதிகரித்து வருவதற்கு என்ன காரணம் என்று எடுத்து பார்க்கின்ற போது விழுமிய கல்வியானது பாடசாலையிலே புகட்டப்படவில்லை. அது புகட்டப்பட்டால் மாத்திரமே அவன் எதிர்காலத்தில் ஒரு நல்ல பிரஜையாக வர முடியும். ஒரு குடும்பத்துக்கு அடுத்ததாக ஒரு பிள்ளை செல்வது பாடசாலை தான். ஆகவே குடும்பத்தில் விழுமிய கல்வியை சொல்லிக் கொடுக்கவில்லை ஆயின் பாடசாலைக்கு போய்த்தான் அவன் அந்த பிள்ளையானது விழுமிய கல்வியை பெற்றுக் கொள்ள வேண்டும். ஆகவே கட்டாயமாக பாடசாலையிலே விழுமிய கல்வியானது கட்டாயமாக அவசியமானதாக இருக்கின்றது.
விழுமியம் என்பதே சமூகம் என்பதிலிருந்துதான் தோற்றம் பெற்றது. அதனாலேயே பாடசாலைகளில் விழுமிய கல்வி கற்பிக்கப்படுகின்றது. எதிரணி நண்பர் கூறியிருந்தார், பாடசாலைக்கு சென்றால் மட்டுமே ஒரு சிறந்த பிரஜையாக வர முடியும் என்று. ஏன் நடுவர்களே, பாடசாலைக்கு செல்லாத ஒருவனால் விழுமியத்தோடு வாழ முடியாதா? அப்படி என்றால் எமது ஆரம்பகால மக்கள் விழுமியத்தை எங்கே சென்று கற்றனர்? அவர்கள் தமது இயல்பான சூழ்நிலைகளாலே விழுமியங்களில் சிறந்தவர்களாக விளங்குகின்றனர். அத்தோடு ஒரு குழந்தைக்கு முதல் அன்பு பாடசாலையிலேயே கிடைக்கின்றது. தனது தாயிடமிருந்து இயல்பான சூழ்நிலைகளாலே கிடைக்கின்றது. அது மட்டுமன்றி எமது நாட்டில் தற்போது நிலவுகின்ற ஒரு பிரச்சினை போதைப் பொருள் பிரச்சனை. இந்த பிரச்சனைகளுக்கு பாடசாலைக்கு சென்றோ அல்லது கற்றுத்தான் தீர்வு காண முடியாது. ஆனால் ஒவ்வொருவரும் தமது மனதில் எழுகின்ற சிறந்த சிந்தனைகளால் இவற்றை மாற்றியமைக்க முடியும். உயிர்களிடத்தில் அன்பு காட்டுதல் என்பது சிறந்த ஒரு விழுமிய பண்பாகும். இந்த பண்பை பிறரிடமிருந்துதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் எம்மால் தானாக உணர்ந்து அதை புரிந்து வாழ முடியாதா? அது மட்டுமன்றி இந்த உயிர்களிடத்தில் அன்பு காட்டலுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக சிபி சக்கரவர்த்தி அவர்கள் ஒரு சின்ன அவரது உயிரையும் கருத்தில் கொள்ளாது ஒரு புறாவிற்காக தன்னுடைய உடம்பில் பாதியை கொடுத்தார். அவர் இந்த விழுமியத்தை எங்கே கற்றார்? பாடசாலையிலா கற்றார்? அவரது மன உணர்வில் எழுந்த இயல்பான சூழ்நிலைகளால் மாத்திரமே அவர் அதை கற்றார். அது மட்டுமன்றி தற்போது ஆரம்ப காலத்தில் கல்வி கற்ற சூழல் குறைவாக இருந்தாலும் விழுமியங்கள் அதிகமாக கடைபிடிக்கப்பட்டது. ஆனால் தற்போது கல்வி கற்கின்ற சூழல் அதிகமாக இருக்கின்ற போதிலும் விழுமியங்கள் குறைவடைவதை நாம் காணக்கூடியதாக உள்ளது. அன்பு என்பதை பிறர் கற்றுத்தான் நமக்கு தர வேண்டும் என்று இல்லை. அது எமது மனதில் எழ வேண்டிய சிறந்த ஒரு சிந்தனையாகும். அது மட்டுமன்றி பொறுமை என்பது அதுவும் சிறந்த ஒரு விழுமியம். பொறுமை என்பதை பிறர்தானா எமக்கு கற்றுத்தர வேண்டும். அது எமது மனதில் இயல்பாகவே வர வேண்டும். விழுமியம் என்பதே சமூகம் என்பதிலிருந்துதான் தோற்றம் பெற்றது. அதனாலேயே பாடசாலைகளில் விழுமிய கல்வி கற்பிக்கப்படுகின்றது. எதிரணி நண்பர் கூறியிருந்தார், பாடசாலைக்கு சென்றால் மட்டுமே ஒரு சிறந்த பிரஜையாக வர முடியும் என்று. ஏன் நடுவர்களே, பாடசாலைக்கு செல்லாத ஒருவனால் விழுமியத்தோடு வாழ முடியாதா? அப்படி என்றால் எமது ஆரம்ப கால மக்கள் விழுமியத்தை எங்கே சென்று கற்றனர்? அவர்கள் தமது இயல்பான சூழ்நிலைகளாலே விழுமியங்களில் சிறந்தவர்களாக விளங்குகின்றனர். அத்தோடு ஒரு குழந்தைக்கு முதல் அன்பு பாடசாலையிலேயே கிடைக்கின்றது. தனது தாயிடமிருந்து இயல்பான சூழ்நிலைகளாலே கிடைக்கின்றது. அது மட்டுமன்றி எமது நாட்டில் தற்போது நிலவுகின்ற ஒரு பிரச்சினை போதைப் பொருள் பிரச்சனை. இந்த பிரச்சனைகளுக்கு பாடசாலைக்கு சென்றோ அல்லது கற்றுத்தான் தீர்வு காண முடியாது. ஆனால் ஒவ்வொருவரும் தமது மனதில் எழுகின்ற சிறந்த சிந்தனைகளால் இவற்றை மாற்றியமைக்க முடியும். உயிர்களிடத்தில் அன்பு காட்டுதல் என்பது சிறந்த ஒரு விழுமிய பண்பாகும். இந்த பண்பை பிறரிடமிருந்துதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் எம்மால் தானாக உணர்ந்து அதை புரிந்து வாழ முடியாதா? அது மட்டுமன்றி இந்த உயிர்களிடத்தில் அன்பு காட்டலுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக சிபி சக்கரவர்த்தி அவர்கள் ஒரு சின்ன அவரது உயிரையும் கருத்தில் கொள்ளாது ஒரு புறாவிற்காக தன்னுடைய உடம்பில் பாதியை கொடுத்தார். அவர் இந்த விழுமியத்தை எங்கே கற்றார்? பாடசாலையிலா கற்றார்? அவரது மன உணர்வில் எழுந்த இயல்பான சூழ்நிலைகளால் மாத்திரமே அவர் அதை கற்றார். அது மட்டுமன்றி தற்போது ஆரம்ப காலத்தில் கல்வி கற்ற சூழல் குறைவாக இருந்தாலும் விழுமியங்கள் அதிகமாக கடைபிடிக்கப்பட்டது. ஆனால் தற்போது கல்வி கற்கின்ற சூழல் அதிகமாக இருக்கின்ற போதிலும் விழுமியங்கள் குறைவடைவதை நாம் காணக்கூடியதாக உள்ளது. அன்பு என்பதை பிறர் கற்றுத்தான் நமக்கு தர வேண்டும் என்று இல்லை. அது எமது மனதில் எழ வேண்டிய சிறந்த ஒரு சிந்தனையாகும். அது மட்டுமன்றி பொறுமை என்பது அதுவும் சிறந்த ஒரு விழுமியம். பொறுமை என்பதை பிறர்தானா எமக்கு கற்றுத்தர வேண்டும். அது எமது மனதில் இயல்பாகவே வர வேண்டும். அது மட்டுமன்றி எமது இந்து சமயத்தில் காணப்படும் ஒரு பழக்க வழக்கம் ஒரு ஆண்மகனுக்கு ஒரு பெண்மணி என்பது, அதையும் எமக்கு பிறர்தானா கற்றுத்தர வேண்டும். அல்லது பாடசாலையில் இவையெல்லாம் கற்றுக் கொடுக்கப்படுகின்றது. அது எமது இயல்பான சூழ்நிலைகளாலே கற்றுக் கொடுக்கப்படுகின்றது. எனவே நடுவர்களே, விழுமியம் என்பது இயல்பான சூழ்நிலைகளால் மாத்திரமே கற்றுக் கொடுக்கப்படுகின்றது.
எதிரணியினர் கூறியிருந்தார், கல்வியில் தான் விழுமியம் இருக்கிறது என்று. ஒருபோதும் இல்லை, சமூகமே விழுமியத்தை கற்றுக் கொடுக்கிறது. விழுமியம் எனப்படுவது ஒருவர் பிறந்த சூழலே விழுமியத்தை கற்றுக் கொடுக்கிறது. எதிரணியினர் ஒரு பாடலை முன்வைத்திருந்தார். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் கெட்டவராவதும் அன்னை வளர்ப்பினிலே. இப்பாடல் வரியில் அன்னையின் வளர்ப்பு தான் முதன்மைப்படுத்தப்படுகிறது. பாடசாலையிலா கல்வி விழுமியம் வளர்க்கப்படுகிறது. அன்னை என்பவள் ஒரு நல்ல குணத்தினை கொண்டிருந்தால் தனது குழந்தையும் நல்ல விழுமியத்தினை கற்றுக்கொண்டிருக்கும். ஆகவே விழுமியம் என்பது சமூகத்திலேயே வளர்க்கப்படுகிறது. கல்வியில் விழுமியம் இல்லை, சமூகத்திலே விழுமியம் வளர்க்கப்படுகிறது. சமூகமே விழுமியத்தை வளர்க்கிறது என கூறி எனது வாதத்தினை நிறைவு செய்கிறேன்.
நடுவர் அவர்களே, எதிர்த்தரப்பு அணியினர் கூறியிருந்தார் சந்தர்ப்ப சூழ்நிலைகளாலும் சமூகத்திலாலேயும் தான் விழுமிய பண்புகள் வந்து புகட்டப்படுகின்றது என்று. இதை நான் முற்றாக நிராகரிக்கின்றேன். மாறுபட்ட சமூகத்தில் பிறந்த ஒரு குழந்தை தன்னுடைய சூழ்நிலைகளால் தவறான நடத்தைகளை கொண்டிருக்கலாம். ஆனால் அது பாடசாலையில் சென்று கல்வி கற்க போகும்போது அங்கு ஆசிரியரே சிறந்த முறையில் அவருக்கு விழுமிய பண்புகளை வந்து எடுத்துரைக்கின்றார். நடுவர் அவர்களே, ஆரம்ப காலத்தில் கூட பெற்றோர் தமது குழந்தை வந்து வளர்ந்த பிறகு குருகுல கல்வி வந்து கற்பதற்காக குருகுலத்திற்கு அனுப்பி வைக்கின்றார். காரணம் என்ன என்று கேட்டால், அங்கு தன்னுடைய குழந்தை வந்து ஒழுங்கான முறையில் விழுமியத்தை வந்து கடைபிடிக்க வேண்டும் என்பதேயாகும். தற்காலத்திலும் கூட பாடசாலைகளில் இந்து மாமன்றம் அமைத்தல், விவேகானந்த பரீட்சை நடத்துதல் மற்றும் கல்வி அமைச்சினால் ஒழுங்குபடுத்தப்பட்ட அறநெறி பாடசாலைகள் இவற்றிலெல்லாம் விழுமிய பண்புகளே மாணவர்களுக்கு புகட்டப்படுகின்றது. ஆசிரியர் வகுப்பறைக்குள் நுழைந்தால் அனைவரும் எழுந்து நின்று வணக்கம் செலுத்த வேண்டும் என்ற அந்த ஆரம்ப படிநிலைதான் ஒரு மாணவன் வெளிச்சமூகத்தில் வந்ததும் அது அவனை பழக்கப்படுத்துகின்றது. சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் விழுமிய பண்புகள் வந்து கடைபிடிக்கப்படுகின்றது என்று கூறினாலும் பாடசாலையிலே ஒழுங்கான முறையில் விழுமிய கல்வியானது புகட்டப்படுகின்றது. பாடசாலையில் சகபாடிகளுக்கு கொடுத்து உண்பது, உண்மை பேசுவது, விட்டு கொடுப்பு, சகிப்புத்தன்மை அனைத்துமே வந்து பாடசாலையிலே ஒழுங்கான முறையில் பழக்கப்படுகின்றது.
இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இன்று இந்த விவாதத்திலே பாவக்கொடிச்சேனை விநாயகர் வித்யாலயமும் கன்னங்குடா மகா வித்யாலயமும் கலந்து கொண்டு இந்த விவாதத்தினை சிறப்பித்திருந்தன. அந்த அடிப்படையில் இந்த புள்ளித்திட்டங்களின் அடிப்படையில் உங்கள் விவாத திறன்களின் அடிப்படையிலும் தொகுப்பிரையின் அடிப்படையிலும் உங்களுக்கு புள்ளிகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. பாவக்கொடிச்சேனை விநாயகர் வித்யாலயம் புள்ளிகளின் அடிப்படையில் 590 புள்ளிகளையும், கன்னங்குடா மகா வித்யாலயம் 557 புள்ளிகளையும் பெற்றிருக்கின்றீர்கள். புள்ளிகளின் அடிப்படையில் இந்த விவாதத்திலே பாவக்கொடிச்சேனை விநாயகர் வித்யாலயம் அதிகமான புள்ளிகளை பெற்றதன் அடிப்படையிலே அவர்கள் இந்த விவாதத்திலே வெற்றி அடைந்திருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் அறிய தருகின்றேன்.